புரட்டாசி மாசம் 4 சனிக்கிழமை இருக்கு. அதனால முதல் வாரம் அப்படி இல்லைன்னா மூணாவது வாரம் வந்து தளிகை போடணும். எல்லாருக்கிட்டையும் பெருமாள் போட்டோ இருக்கும். அதை அழகா தொடச்சு சந்தன குங்குமம்லாம் வச்சு துளசி மாலை சாத்திக்கணும். முக்கியமா நம்ம வந்து மாவிளக்கு போடணும். மாவிளக்கு போட்டு நெய் விட்டு பஞ்சுதிரி போட்டு நம்ம பெருமாளுக்கு விளக்கேத்தணும். துளசி தீர்த்தம் கட்டாயம் வைக்கணும். பச்சை பாத்திரத்துல தண்ணி ஊத்தி அதுல ஏலக்காய், பச்சை கற்பூரம், துளசி இலையை போட்டு தீர்த்த தண்ணி வைக்கணும். பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்ச நைவேத்தியம் அப்படின்னா அது தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், தேங்காய் சாதம், புளி சாதம், எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், நெல்லிக்காய் சாதம், புதினா சாதம் அப்படின்னு சொல்லி நிறைய சாதம் இருக்கு. அதுல ஏதாவது ஒரு 5 சாதமோ இல்ல 3 சாதமோ நம்ம செஞ்சு பெருமாளுக்கு படையல் போடணும். பானகம் வந்து கட்டாயம் நம்ம வைக்கணும். ஜீரகமும் மிளகும் சேர்த்த உளுந்து வடை நம்ம வைக்கணும். சுண்டல் வைக்கணும். சோ இதெல்லாம் நைவேத்தியமா வச்சு விஷ்ணு சகஸ்ரநாமம், கோவிந்த நாமாவளி இதெல்லாம் சொல்லி நம்ம துளசியால அர்ச்சனை பண்றது ரொம்பவே நல்லது. எதுவும் தெரியல அப்படின்னாலும் ஓம் நமோ நாராயணா அப்படின்ற மந்திரத்தை நம்ம 108 முறை உச்சரிக்கலாம். இன்னைக்கு முழுக்க கோவிந்தா கோவிந்தா அப்படின்ற நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். மதியம் 12 மணில இருந்து 1:15க்குள்ள நம்ம தளிகை போட்டு பெருமாள் வழிபாடு செஞ்சிடணும். தீப தூபம் காமிச்சு பெருமாளை மனதார வழிபடணும்.